இன்று நாம் சூப்பர் ஹெல்தி ராகி பணியாரம் எப்படி செய்வது என்று பார்க்க போகிறோம். இது ஒரு சுவையான மற்றும் சத்தான சிற்றுண்டி. இந்த விரைவான செய்முறைக்கு தேவையான பொருட்கள் இங்கே உள்ளன. பழுத்த வாழைப்பழங்கள், வெல்லம், துருவிய தேங்காய் மற்றும் ஏலக்காய். முதலில் பழுத்த வாழைப்பழங்களை ஒரு பாத்திரத்தில் நன்றாக மசிக்கவும். மசித்த வாழைப்பழத்துடன் ராகி மாவு, துருவிய வெல்லம், துருவிய தேங்காய் மற்றும் ஏலக்காய் தூள் சேர்க்கவும். எல்லா பொருட்களையும் ஒன்றாக கலந்து கெட்டியான பணியார மாவை உருவாக்கவும். இப்போது பணியார கல்லை சூடாக்கி ஒவ்வொரு குழியிலும் சிறிது நெய் ஊற்றவும். தயார் செய்த மாவை ஒவ்வொரு குழியிலும் ஊற்றி பொன்னிறமாக மாறும் வரை சமைக்கவும். பணியாரங்களை மறுபுறம் திருப்பி இருபுறமும் பொன்னிறமாக சமைக்கவும். உங்கள் சுவையான மற்றும் ஆரோக்கியமான ராகி பணியாரம் தயார். இதை சூடாக பரிமாறவும். மேலும் பல ஆரோக்கியமான மற்றும் சுவையான சமையல் குறிப்புகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.